சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. பாட வந்தேன் நான் பாட வந்தேன், பம்பா நதி வாசனை பாட வந்தேன். பாட வந்தேன் நான் பாட வந்தேன், பம்பா நதி வாசனை பாட வந்தேன். ஹரிஹர சுதனை ஐயன் ஐயப்பனை நான் பாட வந்தேன். பாட வந்தேன் நான் பாட வந்தேன். பார்க்கடல் நாயகரின் பனிமலை காவலரின் புதல்வனாய் பிறந்த ஐயன் ஐயப்பனை நான் பாட வந்தேன். பாட வந்தேன் நான் பாட வந்தேன். காண வந்தேன் நான் காண வந்தேன். கார்த்திகை மாதம் கடுங்குளிர் தனிலே கன்னிசாமியாய் காடுமலை கடந்துமே கலியுக வரதனை காண வந்தேன் நான் காண வந்தேன். கடுங்குளிர் தனிலே கன்னிசாமியாய் காடுமலை கடந்துமே கலியுக வரதனை காண வந்தேன் நான் காண வந்தேன். இருமுடி கட்டியே இருளினை போக்கிடும் எரிமலை வாசனை பந்தளராஜனின் பாலகுமாரனை, பந்தளராஜனின் பாலகுமாரனை பம்பை நதி கடந்துமே பாடி வந்தேன் நான் பாடி வந்தேன். இருமுடி காட்டியே இருளினை போக்கிடும் எரிமேலி வாசனை பந்தளராஜனின் பாலகுமாரனை பம்பை நதி கடந்துமே தேடி வந்தேன். தேடி வந்தேன் நான் தேடி வந்தேன். புலிப்பால் வேண்டிய பந்தள ராணிக்கு புலியினை பரிசாய் அளித்து நின்ற, புலிப்பால் வேண்டிய பந்தள ராணிக்கு புலியினை பரிசாய் அளித்து நின்ற பரமனின் புதல்வனை தேடி வந்தேன். நாடி வந்தேன், நான் நாடி வந்தேன். சரணங்கள் கூறியே சபரிநாதனை சாஸ்தா பாலனை நாடி வந்தேன். நாடி வந்தேன், நான் நாடி வந்தேன். சரணங்கள் கூறியே சபரிநாதனை சாஸ்தா பாலனை சங்கடங்கள் போக்கிட வேண்டி நின்றேன். வேண்டி நின்றேன், நான் வேண்டி நின்றேன். வெம்புலி வாகனனை வீரமணி கண்டனை வேண்டி நின்றேன், நான் வேண்டி நின்றேன். வெம்புலி வாகனனை வீரமணி கண்டனை வேண்டுவோர் மனம் குளிர வேண்டிய வரம் தனை அளித்திடவே வேண்டி நின்றேன், நான் வேண்டி நின்றேன். வெம்புலி வாகனனை வீரமணி கண்டனை வேண்டுவோர் மனம் குளிர வேண்டிய வரம் தனை அளித்திடவே வேண்டி நின்றேன், நான் வேண்டி நின்றேன். பாட வந்தேன், நான் பாட வந்தேன். பம்பா நதி வாசனை பாட வந்தேன். ஹரிஹர சுதனை ஐயன் ஐயப்பனை நான் பாட வந்தேன். பாட வந்தேன், நான் பாட வந்தேன். பார்க்கடல் நாயகரின் பனிமலை காவலரின் புதல்வனாய் பிறந்த ஐயன் ஐயப்பனை நான் பாட வந்தேன், நான் பாட வந்தேன். பாட வந்தேன், நான் பாட வந்தேன்.